கஷ்டமாக இருந்த காலங்கள்லாம் உண்டு. அவருக்கு அவருடைய நினைவு நாளில் நம்முடைய அன்பான நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வோம். தோன்றி புகழோடு தோன்றுக அத்தலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற குறளின்படி பீட்டர் இன்றைக்கும் புகழோடு தோன்றுவார்.
1999இல் கணித்தமிழ் சங்கம் உருவாக்கியதில் இவருக்கும் முக்கிய பங்கு உண்டு. கணித்தமிழ் சங்கத்தின் தலைவராக இருந்தபோது தமிழ்நாட்டிலும் ஜெர்மனி நாட்டிலும் இணையத்தமிழ் மாநாடு நடத்தி காட்டினார். தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரையில் antopeter அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் செல்லப்பிள்ளை என்று சொல்லலாம். இவருடைய தமிழ் பற்றை ஊக்கப்படுத்தும் விதமாக கலைஞர், வைகோ, பழநெடுமாறன், ஜெயக்குமார், தமிழ்குடிமகன், கனிமொழி என பலரிடமும் நெருக்கமான நட்பு வைத்திருந்தார். தன்னுடைய குழந்தைகளுக்கு அமுதன், அமுதினி என தமிழ் பெயர் சூட்டி மகிழ்ந்தார். தமிழ் அறிஞர்களிடமும் நெருங்கிய நட்பு பாராட்டினார். தன்னுடைய பணியாளர்களை குடும்ப உறுப்பினரைப் போல் நேசித்தார். பணியாளர் குழந்தைகளின் படிப்பு செலவை இவரே ஏற்றுக்கொண்டு மாந்தநேயராக வாழ்ந்தார். ஆண்டோ பீட்டருடைய கணினி தமிழ் சேவையை பாராட்டி kaniyarasu பட்டமும் பெரியார் விருது உட்பட பல விருதுகள் வழங்கப்பட்டன.
எங்களுக்கே அவர் நிறைய பயன்பட்டிருக்கிறாரு. விடுதலையை தமிழ் இணையத்தில் மற்றதிலெல்லாம் செய்யணும் போது மிகப்பெரிய தொண்டு எங்களுக்கு செஞ்சிருக்கிறாரு. நாங்கள் என்றைக்கும் அதுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
தமிழை பொருளாதார மொழியாக்க வேண்டும் என்று பல மேடைகளில் முழங்கினார். குறிப்பாக உலகம் முழுவதும் இணையத்தில் அதிகம் பயன்படும் மொழியாக தமிழ் 17வது இடத்தில் இருப்பதை சுட்டிக்காட்டினார். ஊடக நண்பர்களிடமும் சிற்றிதழ் தோற்றுநர்களிடமும் நெருக்கமான நட்பு வைத்திருந்தார். தமிழ் வளர சிற்றிதழ் வளர வேண்டும் என்ற நோக்கத்தில் தன்னுடைய நிறுவன விளம்பரம் கொடுத்து ஊக்கம் தந்தார்.
என்னுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் நான் இன்றைக்கு இந்த நிலைக்கு இருப்பதற்கு ஓர் காரணமாகவும் என் இனிய நண்பர் antopeter திகழ்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது. antopeter அவர்களுடைய சிறப்பை சொல்ல வேண்டுமென்றால், என்னை போன்ற கணினியே அறியாதவர்களையெல்லாம், அதுவும் குறிப்பாக தமிழ் இலக்கியத்திலேயே தோய்ந்து படித்திருந்தாலும், நீங்களெல்லாம் தமிழ் கணினியில்தான் வளர்ச்சி பெற வேண்டும், இவைகளையெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நிலைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என்னை அவர் அழைத்து சென்று ஒவ்வொரு படியாக கணிப்பொறியில் என்னென்னலாம் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் நடந்து கொண்டிருந்தன, நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன என்று ஒரு உலகளாவிய பார்வையை அமர்ந்தபடியே இந்த கணினியிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று, அதுவும் மிகவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வளர்தொழில் ஆசிரியரும் tamil computer ஆசிரியருமாக மிகப்பெரிய நிலையில் இருக்கும் எங்கள் ஆசிரியர் பெருந்தகை திரு ஜெயகிருஷ்ணன் அவர்கள் தமிழ் ஊடகப் பேரவை என்ற ஒரு அமைப்பை தொடங்கிய பொழுது பல நபர்களெல்லாம் அங்கே உறுப்பினர்களாக சேரும் பொழுது அந்த நேரத்தில்தான் எனக்கு kaniyarasu antopeter அவர்கள் அறிமுகமானார். ஒவ்வொரு கூட்டம் நடைபெறும் பொழுதும் இந்த கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும், இவைகளிலெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களை எல்லாம் ஆட்படுத்தி நெறிப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பினை ஆசிரியர் ஜெயகிருஷ்ணன் அவர்கள் மூலமாக ஆன்டோ பீட்டரை நான் அறியலானேன். antopeter என்று சொல்லும் பொழுதே பீட்டர் என்று நீங்கள் சொன்னால் தமிழில் அதை எப்படி சொல்வார்கள் என்றால் மலையப்பர் என்பார்கள். மிக உறுதியாக எந்த கருத்தையும் எந்த கொள்கையிலும் எந்த நிலையிலும் மிக உறுதியாக திண்மையாக நான் எடுக்கின்ற இந்த முடிவு தவறாக நேராது, நான் இந்த பாதையில் செல்லுகிறேன் என்று தன்னை ஆற்றுப்படுத்தி கொண்டு இன்றைக்கு தமிழ் இணைய கல்வியினுடைய வளர்ச்சியில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை antopeter கடந்த 10 ஆண்டுகளில் எய்தி காட்டினார். antopeter எப்பொழுதும் நம் மத்தியிலேயே தான் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் மறைந்தார் என்று இன்னும் என்னால் நம்ப முடியவில்லை. அவர்களுடைய துணைவியார் திருமதி ஸ்டெல்லா antopeter அவர்கள் மிக உறுதியாக, இது என்னுடைய கடப்பாடு, என்னுடைய கணவர் செய்திருக்கின்ற இந்த பணிகளை எல்லாம் தங்கு தடையின்றி தொய்வில்லாமல் நான் இன்னும் ஒரு படி மேலே சென்று அவரை விஞ்சி காட்டுகின்ற அளவிற்கு அவருடைய புகழை நிலைநிறுத்துவதற்காக அவர் நடத்துகின்ற அந்த கல்வி கூடங்களையும் அவர் நடத்துகின்ற அந்த கணினி நிறுவனங்களையும் அங்கிங்கெனாதபடி அவரும் தன்னுடைய புகழ் ஏணியாக சேர்த்து வளர்த்து வருவதை நான் நெஞ்சார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அண்மையில்தான் தஞ்சையினுடைய தரணி புகழ் பரப்பும் தமிழ் பல்கலைக்கழகத்தில் antopeter நிறுவிய அந்த சாப்ட்வியூ நிறுவனமும் தமிழ் பல்கலைக்கழகமும் ஒரு அற்புதமான ஒப்பந்தத்தை வடிவமைத்து கொண்டு நாங்கள் தமிழிலேயே கணினிகளை, அசைவு நிலை பாடங்களை, மல்டிமீடியா பாடங்களை எல்லாம் நல்ல தமிழிலே நாங்கள் நடத்தி காட்ட முடியும் என்று தொலைநிலை கல்வியை அவர்கள் வெற்றிகரமாக நடத்தி வருவதை நான் மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மாண்பவை துணைவேந்தர் அவர்களும் செல்லுமிடமெல்லாம் இந்த பட்டய படிப்பினுடைய சிறப்பினை அவர்கள் சொல்லி வருவதையெல்லாம் நாளேடுகளிலும் செய்தித்தாள்களிலும் நான் பார்த்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். antopeter எதையுமே நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்.
அவர் இணைய மாநாடுகளை நடத்துகிற பாங்கினை அவருடைய நண்பர்கள் சொல்லி நான் பார்த்திருக்கிறேன். அவர் நடத்திய அந்த நேர்த்தியையும் நான் நேரில் கண்டு மகிழ்ந்திருக்கின்றேன். எதையும் எப்படி சுருங்கச் சொல்லுகின்ற அந்த இயல்பு உடையவரும் அதிகமாக பேச மாட்டார், அதிர பேச மாட்டார். மிக சிரித்து கொண்டு தன்னையும் மகிழ்வித்து கொண்டு எதிரில் இருப்பவர்களையும் மகிழ்வித்து கொண்டு அவர் பார்க்காத மிகப்பெரிய நண்பர்கள் இல்லை. மிக எளிய குடும்பத்தில் பிறந்து நெல்லையிலிருந்து ஒரு எளிய கிராமத்திலிருந்து தன்னை இவ்வளவு பெரிய நிலைக்கு சென்னையில் ஒரு அற்புதமான ஒரு இல்லத்தையும் அமைத்து கொண்டு ஒரு தலை சிறந்த ஒரு அலுவலகத்தையும் அமைத்து கொண்டு இவ்வளவு பெரிய புகழை அவர் இவ்வளவு எளிதாக இயல்பாக அவர் படைத்து கொண்டதையெல்லாம் வளரும் மாணவர்களுக்கெல்லாம் ஒரு கலங்கரை விளக்கமாக திகழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவலாகும். கணினியினுடைய வளர்ச்சி மாபெரும் வளர்ச்சி. இன்றைக்கு உலகமெங்கும் அனைத்து தமிழர்களையும் ஒன்று திரட்டுகின்ற அந்த இணைய வாயில்களாகட்டும், அவர் நடத்துகின்ற பல்வேறு மின் குழுமங்களாகட்டும், அவைகளெல்லாம் ஆண்டோ தன்னுடைய கருத்துக்களை ஆழமாக விதைத்திருக்கின்றார். ஆண்டோவினுடைய நட்பு எனக்கு மிக ஒரு அற்புதமான நட்பு என்றுதான் நான் எப்பொழுதும் எண்ணி பார்ப்பேன். ஆங்கிலத்திலே அந்த திருக்குறளினை மொழிபெயர்க்கும் பொழுது சொன்னார்கள், good friends are like good books, perpetual delight என்பது போல ஆண்டோ என்ற good friend was like a great book for me, and talking about antopeter to everybody is a perpetual delight for me என்றுதான் நான் இதை ஆங்கிலத்தில் சொல்லிக்காட்ட விரும்புகின்றேன். அவருடைய குடும்பமும் அவருடைய நண்பர்களும் அவர் புகழ் பரப்பும் கல்லூரியும் இன்னும் பணி வெல்க. ஆயிரம் ஆயிரம் பணிகள் நீங்கள் செய்து காட்டலாம். ஆண்டோ என்ற அந்த கலங்கரை விளக்கத்தின் மூலமாக நீங்கள் பல்வேறு வெற்றிகளை எளிதாக எய்தலாம் என்று சொல்லி வாழ்வாங்கு வாழ்வார் antopeter. அவருடைய புகழ் நீடு நிலைத்த புகழ் என்று சொல்லி நான் பெருமைப்படுகின்றேன். என் இனிய நண்பர் ஆண்டோவினுடைய புகழ் வாழ்க வளர்க.
இப்படி மனிதநேயத்திலும் மக்கள் பண்பிலும் சிறந்தவரான antopeter 12/7/2012 அன்று நம்மை விட்டு பிரிந்தார். கணிப்பொறி உள்ளவரை kaniyarasu antopeter நம்முடன் இருப்பார்.